Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மறந்துடாமல். இந்த வீடியோஸ்க்கு கண்டிப்பாக கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்டுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள் நல்லா இருந்ததுன்னா. இதற்கான விடைகளை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்து மாதிரி உங்களுக்கு சே அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொரு குறிப்பு குறிப்பு சொல்கிறேன். அதிகமாக செலவு செய்கிறவங்களை, அதாவது பொருட்களோ இல்லை ஆடைகளோ இல்லை வேறு எந்த மாதிரியான பொருட்கள், வா நிறையா பொருட்கள் வாங்குறவங்கள, ஆடைகள் வாங்குறவங்கள, முக்கியமாக பணத்தை நிறையா செலவு பண்ணுறவங்கள இந்த நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் இருக்கும், அதை சொல்லி கூப்பிடு சொல்ல சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.